ஏன்னா நம்ம ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் நம்ம மனம் அமைதியாக இருந்தபோது, இறைவனையே சிந்தித்து கொண்டிருந்த போது நம்முன்னே கண்முன்னே தோன்றி நமக்கு அருளாசி வழங்கினான். ஆனால் இப்போ இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே மனம் என்பது பல்வேறு விதமான அலைபாய்கின்ற ஒரு நிலையை நாம் எல்லாம் உருவாக்கி கொண்டோம். ஆகையினால் நாம் மன அமைதியை இழந்து நிற்கிறோம். இறைவன் என்பவன் அடியார் பெருமக்களுடைய தோழனாக இருந்திருக்கிறான். திருவண்ணாமலையிலே நினைத்தாலே முக்தி தருகின்ற தலத்திலே
கொஞ்ச நேரம் நில்லு, பேசுகிறாருல்ல. ஆமாம்.
விஷ்ணுவும் பிரம்மனும் காண முடியாத அடிமுடியினை சாதாரண தொண்டனுக்காக திருவாரூரிலே நடையாய் நடந்தான். அந்த பாத கமலங்கள் ஆரூரிலே நடந்தான். நமக்கெல்லாம் இந்த மண்ணிற்கே ஒரு பெரும் பெருமையாக திகழும் வண்ணம் அந்த 63 அடியார் தொகையினை பாடி வகுத்து தந்த சுந்தரருக்கு அருள் தந்ததைப் போலவே இங்கு வந்து இந்த திருவாசகம் என்னும் தேனை அனைவரும் பருக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே பெரும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற, அவன் பெயரையே தாங்கிக் கொண்டிருக்கின்ற கோட்டீஸ்வரன் ஐயா அவர்கள் தாமும் தம் குடும்பத்தாரும் எப்பொழுதும் கங்காதர ஈஸ்வரர், வசிஷ்டீஸ்வரர் இரண்டு கண்களாக நினைந்து பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிறார். அப்படி எத்தனையோ தொண்டர் பெருமக்கள் எல்லாம் தொண்டு செய்து பழுத்த பழமாக இந்த ஆற்காட்டிலே இருக்கிறார்கள். இன்னும் வருகின்ற மனித குலத்திற்கு இந்த தேனை பருக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே நமக்கு எப்படி 32 பற்கள் இருக்கிறதோ, எவ்வளவு மிக முக்கியமோ, அதை போலவே இது 32வது மாதமாக நாம் அடியெடுத்து வைக்கிறோம். அது 320, 3600, 3,20,000, 3 கோடியே சில்லற போக வேண்டும் என்றது என்னுடைய ஆசை.
சிவாய நம.
ஆசை என்பது பேராசையாக இருப்பதுதான் தவறு. அவன் மீது பற்றும் அன்பும் வைக்கும் போது அது எவ்வளவு பெரிய ஆசையாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தருவான் என்கின்ற ஒரு நிலையிலும், 63 நாயன்மார்கள் எப்படி தொண்டு செய்து அந்த காலத்தில் ஆலயங்கள்ல 63 நாயன்மார்களுடைய கற்சிலையோ பொற்சிலையோ கிடையாது. ஆனால் பிறகு வந்தவர்கள் அவருடைய தொண்டை அங்கீகரிக்கும் வண்ணம் சுந்தரர் அவர்கள் எப்படி தொகுத்து வழங்கி அடியார் பெருமக்கள் 63 நாயன்மார்களாக இங்கே வீற்றிருக்கிறார்களோ அதை போலவே எல்லோருமே 63 நாயன்மார்கள் எந்த நிலையை அடைந்தார்களோ அந்த நிலையை அடைய வேண்டும் என்று இறைவன் திருவடிகளை பிரார்த்தனை செய்து கொண்டு,
போங்க.
காரைக்காலிலே பிறந்தாலும் அகில உலகத்திற்கு இன்று வரை காரைக்கால் அம்மை என்கின்ற பெயரோடும் உயிரோடும் இருக்கிறார் என்பதுதான் நம்முடைய ஐதீகமாக இருக்கிறது.
சிவாய நமம்மா, சிவாய நம.
ஆலங்காட்டிலே எப்பொழுதும் பாடிக்கொண்டே காரைக்கால் அம்மை இருக்கிறார். இறைவன் செவிகுளிர கேட்டுக்கொண்டு ஆடிக்கொண்டே இருக்கிறான் என்பதுதான் உண்மை. அகத்திலே சொல்றார். அப்படி பேரு எப்படி பெற்றார்களோ காரைக்கால் அம்மை, அப்படி இங்கே வந்திருக்கக்கூடிய தாய் உள்ளம் கொண்ட தாய்மார்கள் அனைவரும் அதே நிலையில் காரைக்கால் அம்மை எப்படி பெயரும் புகழோடு பிறந்ததிலிருந்து இன்று வரை, இந்த உலகம் இருக்கும் வரை, மண்ணுலகம் இருக்கும் வரை, மனித குலம் இருக்கும் வரை எப்படி பெயர் இருக்குமோ, இதிலே கலந்து கொள்கின்ற தாய்மார்கள் அனைவரும் காரைக்கால் அம்மை எப்படி பேரும் புகழுமோ இருக்கிறார்களோ, இறைவனையை நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, அதை போலவே அவர்கள் எல்லாம் வாழ வேண்டும் என்று இறைவன் திருவடிகளை நினைந்து, நமக்கெல்லாம் இந்த ஆற்காடு மண் என்பது சப்த ரிஷிகளால் உருவாக்கப்பட்ட நகரம். காஞ்சிமா நகரிலே ஏகாம்பரநாதர் காமாட்சி அம்மை திருமணத்திற்காக அனைவரும் ஆங்காங்கே இருப்பவர்களெல்லாம் வந்தார்கள். அப்படி வரும்பொழுது தினந்தோறும் நீராட வேண்டும், காலையிலே மாலையிலே இறைவனை எப்போதும் நினைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்தினாலே இங்கே 7 காடுகளிலே 7 மாமுனிகள், வால்மீகி, வசிஷ்டர், பரத்வாச முனிவர், அத்திரி முனிவர், அகத்தியர், காச்சியப்ப முனிவர்,
கௌதமர், கௌதமர் இல்லை, அவ்வளோதான், ஏழுதான்.
இன்னும் நிறைய போயினே இருக்குது. சரி, 7 பேர் அப்படி இந்த மண்ணை உருவாக்கி தந்திருக்கிறார்கள்.
கௌதமர், கௌதமர்.
அதை நம்ம செம்மையோடு இந்த ஆற்காட்டை வாழ வைப்பதற்கு இந்த திருவாசகம் என்கின்ற முற்றோதல் விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை அடியார் பெருமக்களும், எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசையை அவன் நிறைவேற்றி தருவானான்றது அகத்தியர் தான் சொல்லணும். எப்படி நமது ஊர் பேர் எனக்கு நினைவு வரல, சிதம்பரம் பக்கத்துல ஞான சம்பந்த பெருமான் ஒரு ஆலயத்திலே பாடி இருக்கும்போது
சீர்காழியில்.
சீர்காழியில் அங்கே வழிபடும் போது இறைவன் ஆட்கொண்டு நீங்கள் வந்துருங்கப்பா கைலாயம்னு சொல்லும்போது நான் மட்டும் வரமாட்டேன், உடன் இருக்கின்ற அடியார் பெருமக்களோடு. என்ன ஊர், என்ன ஊர் இது?
திருவாதூருங்க.
நல்லூர், நல்லூர், நல்லூர்.
நல்லூர்.
அந்த நல்லூரிலே நான் மட்டும் அழைத்தால் வரமாட்டேன் இறைவா. எப்படி நம்ம கோட்டீஸ்வரன் ஐயா செய்கின்ற பணியை பார்த்து இறைவன் உன்னை வாப்பா கைலாயத்துக்கு நான் கூட்டு போறேன்னு சொன்னா, நான் மட்டும் வரமாட்டேன், நான் தலைவனாக இருக்கிறேன் இந்த அறக்கட்டளைக்கு, அனைவரும் அழைத்தால் நான் வருவேன் என்று ஞான சம்பந்த பெருமான் கூறினாரோ அதை போலவே இந்த அடியார் பெருமக்கள் அனைவருமே யார் உள்ளத்திலேயாவது யாருடைய அன்பினாலும் அந்த இறைவன் வரும்போது, உதாரணத்துக்கு அகத்தியருக்கு வந்துட்டாருன்னு வச்சு, அகத்தியர் மட்டும் எகிரி குதிச்சு ஓடிடக்கூடாது. அனைவரும் வருவோம், எங்களை அனைவரையும் அழைத்து செல்ல வேண்டும் என்று அப்படி எப்படி ஞான சம்பந்த பெருமான் அழைத்து சென்றாரோ, ஏன்னா நம்ம உலகத்துல எத்தனை இன்பங்கள் உணவுகள் எத்தனை விதமான இருந்தாலும் இறுதியாக அவன் பாதம்தான், கைலைநாதனுடைய பாதம்தான். அந்த பாதத்தை அடைவதற்காக நாம் எல்லோரும் ஒன்று திரண்டு இந்த மனித குலம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நிலையிலே நல் எண்ணத்திலே செய்கின்ற தலைவர், செயலாளர் உள்ளிட்ட அத்தனை அடியார் பெருமக்களுடைய உள்ளங்களிலும் இறைவன் புகுந்து எல்லாமே நன்மையாக நல்லதாகவே நடந்து கொண்டே இருக்கிறது. மேலும் மேலும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று இந்த 32வது மாதத்திலே அவனுடைய பாதத்திலே விண்ணப்பமாக வைத்து இந்த இனிய நிகழ்ச்சியினை தொடங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ருத்ராட்சம் வர வச்சு கொடுப்பாருங்க அடியார்கள்லாம். ருத்ராட்சம் வர வச்சு கொடுப்பாருங்க அடியார்கள்லாம். அண்ணாமலை அவர் உடல்நலம் சரியில்லை, போன அண்ணாதுரையா? அண்ணாமலை.
நம்முடைய அண்ணாதுரை என்பவர் நானும் அவரும் ஒன்றாக படித்தவர்கள்.
அண்ணாமலை.
பக்கத்து வீடு பக்கத்து வீடு தான் நாங்கள். அப்படி எங்கு சென்றாலும் எந்த விழாக்களானாலும் கடையை பரப்பி நூல்களையும் இந்த ருத்ராட்சங்களையும் திருநீரும் பல்வேறு ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருட்களை எல்லாம் விற்பனை செய்கின்ற அடியார் பெருமை அடியாராக இருக்கின்ற அண்ணாதுரை அவர்கள் எனது அன்புக்குரிய நண்பர் அவர். ஏன்னா ஒன்றாக படித்தோம். அவர் உடல்நிலை எஸ்எம்ஹெச்சில் சேர்த்தாங்க, முடியலன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணும்போது வேலூர் ஜிஹெச் மெடிக்கல் காலேஜுக்கு அந்த டீன்கிட்டே பேசிட்டோம். அப்போது அவங்க மகளெல்லாம் இல்லை இல்லை சிஎம்சிக்கே போகணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பணம் கட்ட முடியாத.